செம்போனா திலகம் உலகுக்கு எல்லாம் நம்பன் நாமம், நம்பன் நாமம், நம்பன் நாமம், நம்பன் நாமம். மிக்குள்ளாரும் மிக பெருகி நினைந்து அக்கு மாலை கொடியே அங்கையில் எள்ளுவார் தக்கவானவராய் தருவிப்பது லக்கன் நாமம், லக்கன் நாமம், லக்கன் நாமம். புகழாடிராயினும் உரை செய்வாயின ஆயின் உருத்திர பிறவியே புகுவித்திடும் என்பரால் விரவியே புகுவித்திடும் என்பரால் வரதன் நாமம் நாமம் வரதன் நாமம் வரதன் நாமம்.
இலங்கை மன்னன் எடுத்த அடிக்கல் மேல் தலங்குள் கால் வீரல் சங்கரன் மூன்றனுள் மலங்கி வாழ் மொழி செய்தவன் உய்வகி நலங்குள் நாமம் நலங்குள் நாமம் நாமம் நலங்குள் நாமம்.
மலைவலம் வந்த பிறகு இங்கே மாலையில
ராமன் ராமேஸ்வரம் இருக்குல்ல நம்ம வில்லேஜர் கோயிலில்.
நமக்கெல்லாம் இந்த விழாவுக்கு முதற் புள்ளியாக திகழ்ந்த ஆசிரியர் அழகரடிகளார் அவர்கள் திருவாசகத்திலே அமைந்துள்ள எட்டா எட்டாம் திருமுறையில முப்பதாவது பதிகமாகிய திருக்கழுக்குன்ற பதிகத்துக்காக ஒரு அருமையான விளக்கம் எழுதியிருக்கிறார்கள். அதற்கான நூலை இங்கே நான் இந்த இந்த நிகழ்ச்சி முடிஞ்ச உடனே நாலூர் கோயில மாணிக்கவாசகர் பொன்னூஞ்சலோடு வெளியிட இருக்கிறோம். அந்த புத்தகத்தினோட கடைசி பகுதியில இந்த பாட்டை ஏழு பாட்டையும் போட்டிருக்கோம். நான் அங்க போய் பாடுறதுக்கு நேரம் இருக்காது. அதனால ஐயா அவருடைய குரலால காலையில சத்குரு ஐயா மலை மேல பாடினாங்க. இங்க திருவடி கோயில அந்த திருவடியை வைத்த இடம் என்று சொல்லுவார்கள். என்ன பல பேர் சொல்லுவாங்க திருவடியை வச்சுட்டு போயிட்டாரு அப்படின்னு சொல்லுவாங்க. அது உண்மை அல்ல. என்ன அது வந்து புராண செய்தியாக சொல்லுவார்கள். திருவடிங்க வைக்கல. என்னுடைய நண்பர் ஒருத்தர் கேட்டாரு, திருப்பெருந்துறை கொண்டாந்தாரு, திருவடியை கொண்டாந்தாரு, இங்க வச்சு போட அங்க திருவடி இல்லையான்னு கேட்பார். அப்ப இங்க வச்சு போட எங்க போ அங்க அங்க போய் அங்க போய் என்ன சிதம்பரத்தை போய் என்ன பண்ணாருன்னு கேட்பார். அதனால திருவடி வைத்த இடம் அல்ல, திருவடியை சென்னையிலே சுமந்தார். அப்படி அந்த சென்னையிலே சுமந்த திருவடியை என்னுடைய சித்தத்திலே வைக்க வேண்டும் என்ற எண்ணம் உருவான இடம் இந்த இடம். பத்திமையும் பரிசுமிலா பசுபாத மறுத்தருளி பித்தனிவன் என என்னை ஆக்குவித்து பேராமே சித்தமெனும் திண்கயிற்றால் திருப்பாதம் கட்டுவித்த வித்தகனார் அமர்ந்திருக்கின்ற இந்த இடத்திலே இந்த மணிவாசக பெருமான் பாடிய அந்த ஏழு பாடல்களையும் நம்முடைய ஓதுவாமூர்த்தி குரலே நாம் எல்லாம் கேட்டு இன்புற்று இறைவன் அருளை பெறுவோம். பிணக்கிலார் ஏழு பாடல்.
பிணக்கிலாத பெருந்துறை பெருமான் நாமங்கள் பேசுவார்க்கு இணக்கிலாததோர் இன்பமே வரும் துன்பமே துடைத்தென்கிறார்.
உட்காந்து
உனக்கிலாததோர் விட்டுமே வினையன் உனக்கிலாதரோ விட்டுமே விளையாமல் ஏழினை ஒத்ததில் கணக்கிலா திருக்கோலம் நீ வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே. திட்டினே பெறவன் சுமந்த பெருந்துறை பெரும் பித்தனே, சட்ட நேர்பட வந்திலாத சழக்கனே உனை சார்ந்திலே. சித்தனே சிவலோகனே சிறுநாயினுங்கடையாய வெங்கட்டனேனையும் ஆட்கொள்வான் வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே காட்டினாய் கழுக்குன்றிலே. மலங்கினேன் கண்ணின் நீரை மாற்றி மலம் எடுத்த பெருந்துறை விளக்கினேன். வினை கேட்டனேன் இனிமேல் விளையாவது அறிந்திலேன். இலங்குகின்றனின் சேவடிகள் இரண்டும் வைப்பிடமின்றியே கலங்கினேன் கலங்காமலே வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே. உணாதவோர் அன்பு துண்டு பொருந்தி நாள்தோறும் போற்றவும் நாவுணாதோர் நாமம் எய்தி நகுக்கடவுள் அழுங்கி நான் பேணோராத பெருந்துறை பெரோதோணி பற்றி புகைத்தலும் காணோரார் காண்முனார் திருக்கோலம் நீ வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே. கோலமேனி பராகமே குணமாம் பெருந்துறை கொண்டனே சீலம் ஏதும் அறிந்துலாத என் சிந்தை விட்டு சிகாமணி ஞானமே கரியாக நான் உனே நச்சி நச்சிர வந்திடும் காலமே உனை ஓதனி வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே. பேதம் இல்லாதோர் கற்பழித்த பெருந்துறை வெள்ளமே ஏதமே பலபேத நீரை ஏவிலாருணம் என்கிறாய் சாதல் சாதல் பொல்லாமையற்ற தனித்தருந்தரணாம் என காதலால் உனை ஓத நீ வந்து காட்டினாய். கழுக்குன்றிலே நீ வந்து காட்டினாய். காதலால் உனை ஓத நீ வந்து காட்டினாய். கழுக்குன்றிலே இயங்கிமார் அறுபத்து நாள் வரை என் குணம் செய்த ஈசனே ஈசனே மயக்கமையாரோ நம்பரம் பிளவு வினைக்குள் அருந்தவும் உயர்த்தி அருந்து என்னை ஆண்டு கொண்டனின் துணி மலர்கள் தந்து கடல் தந்து என்னை கடல் தந்து என்னை கயக்க வைத்து அடியார் உனே வந்து காட்டினாய். கழுக்குன்றிலே என்னை கயக்க வைத்தடியார் உனே வந்து காட்டினாய். கழுக்குன்றிலே.
திருக்கழுக்குன்றில் செல்வா போற்றி.
பொருத்தமல கோவலத்து அரணே போற்றி.
இங்கே பொதுவாக இங்கே திருவடி வைத்த இடம் என்று சொல்லுவார்கள். அங்கே திருப்பெருந்துறையிலே சென்னி வை சென்னி மன்னி மலருமேனி என்று பாடிய மணிவாசக பெருமான் இங்கே வந்து வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே என்று அந்த சென்னியிலே சுமந்ததை அங்கே சுமந்திருந்தார். புலையனேனையும் பொருளன நினைந்து உன் அருள் புரிந்தலை புரிதலும் கழித்து தலையினால் நடந்தேன் பிழைப்பாரா என்று அந்த ஆணவம் இல்லாமல் அந்த ஆணவத்திலிருந்து இறங்கி நின்று நெஞ்சத்திலே சித்தத்திலே வைக்க வேண்டும். மனம் புத்தி அகங்காரம் என்ற நான்காவது ஒரு சித்தத்திலே வைக்க வேண்டும் என்று பெருமான் வந்து உணர்த்திய இடம் இந்த இடம் ஆனதால இந்த இடத்துக்கு திருவடி திருத்தலம் என்றும், இந்த இடத்துக்கு திருவடி கோயில் என்றும், இந்த பகுதிக்கு திருவடி தேசுமைப்பேட்டை திருவடிப்பேட்டைன்னு சொல்லுவோம். திருவடிப்பேட்டைன்னு சொல்லுவாங்க. திருவடி பூங்கா, திருவடிப்பேட்டை அப்படின்னு சொல்லுவோம். அதனால பெருமானுடைய நெஞ்ச தலை சென்னியிலே சுமக்காமல் சித்தத்திலே வைக்க வேண்டும் என்று உணரப்பட்ட இடம் ஆனதுனாலே இந்த இடத்திலே இந்த பதிகத்தை பாடி இதற்கான நல்ல அருமையான விளக்கத்தை ஆசிரியர் அழகழுகிறார் மறைமலையுடைய மாணவர் எழுதியிருக்கிறார். அதை இப்ப நூலாக இங்கே வெளியிட இருக்கிறோம். அதனால அது அடையாளமாக காலையில சத்குரு மேல பாடினார், இங்க தம்பி இங்க பாடினார். அதனால
போற்றி.
நின்ற மலரடி போற்றி மாய பிறப்பறுக்கும்
நிமலனடி போற்றி. மாய பிறப்பதற்கும்
மன்னனடி போற்றி.
மண்ணடி போற்றி.
சீரார் பெருந்துறையினம்
பேரார் பெருந்துறையினார்
தேவனடி போற்றி.
தேவனடி போற்றி.
ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி.
ஆறாத என்போம் அருளும் மலை போற்றி.
ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி.
ஆறாத என்போம் அருளும் மலை போற்றி.
நாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அறுப்பாயியே புகழே என் மேல் வைத்தாயியே செல்வாய செல்வம் தருவாயியே திருவையராத செம்பொற்சோதி.
செல்வாக செல்வம் செல்வ நெடுமாடம் சென்று சேணோங்கி செல்வம் அதிரோய செல்வம் உயர்கின்ற செல்வர் வாழ்வில்லை சிற்றம்பலம் மேய செல்வன் கடல் ஏத்தும்
செல்வம் உயர்கின்ற செல்வ வாழ்வில்லை செல்வம் செல்வமே.
திருச்சிற்றம்பலம். ஓதாட்டு கொடுத்துட்டு அப்புறம் நல்லா இருக்காங்க. அவன் தான் இன்னைக்கு விஐபி. அப்படியே எல்லாம் அப்படியே சுத்தி வந்து விபூதி போகலாம். அப்படியே சுத்தி போயிடலாம்.
வேதோதி வெள்ளோள் பூண்டு வெள்ளை எருதேறி எருதேறி பூதம் சூழ பூதம் சூழ பொலிய வருவான் பூதம் சூழ. அந்த கொஞ்சம் சவுண்டு. பூதம் சூழ பொலிய வருவான் புலியோரிதோ பூதம் சூழ பொலிய வருவார் புலியில் உரிதோழார் நாதா எனவும் நக்காயனவோ நம்பா என நின்று நாதா நக்காயனவோ என நின்று என நின்று பாதம் தொழுவார் பாதம் தொழுவார். ஆ ஆ தலையே நீ வணங்காய். எல்லாருமே சொல்லாமே. தலைமாலை தலை கணிந்து தலையாலே பலி தேரும் தலைவனே தலையாலே தலையே நீ வணங்காய் தலையே நீ வணங்காய். கண்கால் காண்மிங்களோ கடல் துண்ட கண்டன் தன்னை எந்தோள் வீசி நின்றாடும் பிரான் தன்னை எந்தோள் கண்கால் காண்மிங்களோ.
கோயில் வலம் வந்து
மூக்கையாளட்டி போற்றிய நாதையும்
பூக்கையாலட்டி போற்றிய நாடு
ஆக்கையார் பயனில்
ஆக்கையார் பயனும்
கால்களார் பயனில்
கால்களார் பயனும்
கரைகண்டன் முறை கோயில்
கரை கண்டன் உரை கோயில்
போல கோபுர கோகரணம் சுழ
கோல கோபுர கோகரண சுழல்
கால்களார் பயனில்
கால்களார் பயனும்
தேடியே கண்டு கொண்டே
தேடி கண்டு கொண்டே
திருமாலோடு நான் முகனும்
திருமாலோடு நான் முகனும்
உற்றாருளரோ
உற்றார் யாருளரோ
உயிர் கொண்டு போம்பொழுது
உயிர் கொண்டு போம்பொழுது
குற்றாலத்துறை கூத்த நம
ஒத்தார் ஒத்துரை கூத்தனல்லாலுரை
உற்றாருளரோ
ஒற்றார் யாருளரோ
இருமான் திருப்பண்குழோ
திருமாந்திருப்பங்களோ
பல்கட தின்னப்பட்டு
திருமான் தென்பண்ணப்பட்டு
திருமானே திரன் தேவடி கீழ் சென்று
திருமானே தினந்தேவடிக்கு சென்று
இருமான் திருப்பங்குளோ
திருமாந்திருப்பங்களோ
தேடி கண்டு கொண்டே
திருத்தடி கண்டு கொண்டே
திருமாலொடு நான் முகனும்
திருமாலோடு நான் முகனோ
தேடி தேடுனார்
தேடி தேடோ
தேவனே என் உள்ளே
தேவனி என் உள்ளே
தேடி கண்டு கொண்டே
தேடி கண்டு கொண்டே.
உலகினில்
உலகினில் பயின்ற பாவத்தை நன்னின்று அறுப்பது நம சிவாயவே.
இடுக்கண்பட்டிருக்கினும் இறந்து யாரையும் விடகிர் விரானலும் விளவுவோமல்லோம்.
கெடுக்கல் பட்டிருக்கணும் இருந்து யாரையும் எடுத்தல் பிராணன விடவுமல்லோ.
அடுக்கற்கு கிடக்கினும் அருளில்லாமுற்ற நடுக்கத்தை கெடுப்பது நமச்சிவாயவே.
அடுக்கல் கிடக்கினார் நடுக்கத்தை கெடுப்பது நம சிவாயவே.
அருளில்லாமுற்ற வெந்த நிறருங்கலம் விரதிகளாம் அந்தனர் கருங்கலம் அருமறையாரங்கம்
பெந்தனில் கருங்கலம் இரதியர்களா அந்தன கருங்கலம் அருமறையாரங்கள்.
திங்களு கருங்கலம் திகழும் நீள் முடி நங்களு கருங்கலம் நமச்சிவாயவே.
திங்களு கருங்கலம் திகழும் நீன்முடி நங்களு கருங்கல நம சிவாயவே.
தலமிலங்கர சார்ந்தவர்களால் நலமினலாதொரு நல்குவான் நலன்
பலமின சங்கரன் தந்தவர்கெல்லாம் நலமின நல்குவானல.
குலமிலராயினும் குலத்துக்கேற்பதோர் நலமிக நமச்சிவாயவே.
குலமிலராகிலும் குலத்துக்கு ஏற்பது நலமிகு கொடுப்பது நம சிவாயவே.
வீடினார் உலகினில் விழுமிய தொண்டர்கள் கூடினார் அந்நெறி கூடி சென்றலும்
சீடினார் உலகின் விழுமிய தொண்டர் ஓடினார் அந்நெறி ஓடி சென்றலோ.
போனினை நோடி சென்றுருவங்காடலும் நாடினை நாடி நமச்சிவாயே.
நாப்பினை தழுவிய நமச்சிவாய பத்தும் ஏத்த வல்லார் தமக்கு எடுக்க இல்லையே.
நாப்பினை தழுவிய நமச்சிவாய பத்து ஏத்தவல்லார் தமக்கு இடுக்க இல்லையே.
வல்லார் தமக்கு எடுக்க இல்லையே.
அது வந்து குரு பீடம். நம்ம நினைச்சுக்கிறோம்.
வெறும் கல் அல்ல அது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்திலே தொடங்கப்பட்ட இந்த திருமுறை இன்னிசை பெருவிழா என்பது தொடக்க காலத்துல அதனுடைய செயலாளர், அந்த காலத்துல அந்த செயலாளராக இருந்த மாரா சம்பந்தம் ஐயா அவர்கள் சொல்லுவார்கள், இந்த விழா ஏழு நாட்கள் நடைபெறும். அதுல மொத நாள ஆனி மாசம் திருவாதிரை நட்சத்திரம், அன்னைக்கு அமாவாசை வரும். மார்கழி திருவாதிரை பௌர்ணமி வரும். ஆறு மாசம் கழிச்சு ஆனி மாச திருவாதிரை அமாவாசை வரும். அந்த நாளில சிவனடியார் திருக்கூட்டத்திலே இருக்கிற அந்த நடராஜ மூர்த்திக்கு போற்றி அர்ச்சனை வழிபாடு செய்து அதுக்கப்புறம் அங்கிருந்து புறப்படுவார்கள். முதல் நாள். ரெண்டாம் நாள் திருவாதிரைக்கு அப்புறம் புனர்பூசம், அன்னைக்குதான் இங்கே வந்து இந்த தல வழிபாடு செய்வார்கள். அடிவாரத்தை தொடங்கி நால்வர் கோயிலுக்கு போய் அந்த ருத்ரான் கோயிலுக்கு போய் தாழ கோயிலுக்கு வந்து மீண்டும் அடிவாரத்திலே கொண்டு வந்து முடிப்பார்கள். அப்பொழுது இந்த நிகழ்ச்சிக்கெல்லாம் தலைமை தாங்குகிற அந்த காலத்து மதுரை ஆதீனம் என்று சொல்லப்படுகிற திரு திருஞான சம்பந்தர் ஆதீன அந்த ஆதி மடாதிபதி அவர்கள் இங்கே ஆண்டுதோறும் இங்கே எழுந்தருள்வார்கள். அவர் கூட கிருபானந்த வாரியார் சாமி வருவார். ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் திருவருள் சபை என்று ஒரு சபை நடத்தி அதற்கு தலைவராக செயலாக இருந்தார்கள். அதனால சென்னையிலே நடக்க அந்த விழாவுக்காக இங்கே வந்துவிட்டு அங்கே போய் அந்த விழாவை நடத்துவார்கள். அதனால தொடர்ந்து அவர்கள் இங்கே வருவார்கள். அவர்களுக்கு வரவேற்பெல்லாம் கொடுப்போம். அன்னைக்கு தலை வழிபாடு, அன்னைக்கு புனர்பூச நட்சத்திரம். அப்புறம் மறுநாள் பூச நட்சத்திரத்தன்னைக்கு தான் என்ன பண்ணாங்க அந்த இது நடைபெறும். நாங்க அடிவாரத்திலே திருமுறை பேரவை என்று சொல்லி மதுரை ஆதீனமும் நம்முடைய வாரியார் சுவாமிகளை உட்கார்ந்து சொற்பொழிவு பண்ணுவாங்க. இசை கச்சேரி நடைபெறும். காலையிலும் மாலையிலும் இருவேளையும் சிறப்பு சொற்பொழிவு நடைபெறும். அதுக்கு திருமுறை பேரவை என்ற பெயர். அது பூச நட்சத்திரம் நடைபெறும். மறுநாள் ஆயில்ய நட்சத்திரம் தான் காலையில மலை மேல போய் பெருமானை வணங்கிவிட்டு மாலையில மலைவலமாக வந்து இங்கே வந்து அமர்ந்து தேனிப்பு உரை செய்வார் நம்முடைய ஆசிரியர் அழகரடிகளார் அவர்கள். மாணிக்க மறைமலையுடைய முதல் மாணவர். அவர் இங்கே வந்து தேனிப்பு உரை நிகழ்த்துவார். அந்த தேனிப்பு உரை இங்கே நாற்பது ஆண்டுகள் தொடர்ந்து நடைபெற்றது. எண்பத்தஞ்சு வரைக்கும் தொடர்ந்து நடைபெற்றது. அதுக்கப்புறம் அது என்ன காரணத்தினால தடைபட்டு போச்சு. அதனால இந்த இடத்துக்கு தேனிப்பு திடல்னு பேரு. இங்கே வந்து உக்காந்து அவங்க சொற்பொழிவு பண்ணி தியானம் பண்ணிட்டு எழுந்தா நிச்சயமா மழை பெய்யும். அதனால அன்னைக்கு இந்த ஊர்ல கேட்டா மழை கூட்டம் வருகிறது சொல்லுவாங்க. வரும்போதே கொடை எடுத்துன்னு வருவாங்க.
நான் இளமையில பார்த்திருக்கிறேன். அதுக்கு மழை கூட்டம்னு பேர். அதனாலே இந்த இடம் தேனிப்புக்கு இடம், தியானத்துக்கு இடம், குருபீடம் அமர்கிற இடம். அதனால மேல உட்காரலாம், மேல உட்கார குரு குரு இருக்கிறதுல நம்ம மேல உட்கார நம்மள. அதனால அந்த இடத்தை நினைந்து அந்த குருவை நினைத்து நாம் எல்லாம் ஒரு ஒரு அஞ்செழுத்து ஓதி தியானம் பண்ணிட்டு இங்கிருந்து புறப்படலாம். திருச்சிற்றம்பலம். நான் சொல்றேன், எல்லாரும் சேர்ந்து சொல்லிடுங்க. தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குரு ஒரு சிந்தித்தல் தானே, தெளிவு குரு ஒரு சிந்தித்தல் தானே. அவங்க இங்க வந்து உக்காந்து அன்னைக்கு முழுசும் மௌன விரதம் இருப்பார்கள். காலையில இருந்து எதுவும் சாப்பிட மாட்டாங்க, மௌன விரதம் இருப்பார்கள். வாய் வாழாமைன்னு அதுக்கு பேர் அவங்க சொல்லுவாங்க. அதுக்கு மறைமலையா சொன்னதா சொல்லி வாய் வாழாமை என்று சொல்லி வாய் பேசாம இருந்து இங்கே வந்து அமர்ந்து பெருமானை தியானித்து பேசுவார்கள். ஒரு ஒன்றரை மணி நேரம் அந்த பேச்சு இருக்கும். அப்படி ஒன்றரை மணி நேரம் பேசிட்டு கடைசியா சொல்லுவாங்க, இதெல்லாம் நான் சொல்லலப்பா, திருமுறையில தேவாரத்துல இந்த பாட்டு இருக்கு சொல்லி அந்த பாட்டை எடுத்து சொல்லி காட்டினா அவர் அந்த ஒன்றரை மணி நேரம் பேசுற செய்தியில அந்த பாட்டுல இருக்கும். அதான் இந்த இடத்தினுடைய சிறப்பு. பெருமான் எப்படி இருக்கிறான்? அம்மையப்பனாக இருக்கிறான். அதை கேட்கும் போது திருவாசல ஒரு பாட்டு சொல்லுவாங்க, தோலும் துகிலும் குழையும் சுருள் தோடும் பால் வெள்ளை நீரும் பசுஞ்சாந்தும் பைங்கிளையும் சூலமும் தொக்கவளையும் உடை தொன்மை கோலம் என்று சொல்லுவார்கள். அந்த தொன்மை கோலத்தை ஞானசம்பந்த பெருமான் எப்படி கண்டார் என்ற பாட்டுதான் ஞானசம்பந்தர் பாடிய இந்த திருக்கழுக்குன்றம் மொத பாட்டு. தோடுடையான் ஒரு காதில் தூய குழைவாழ, ஏடு உடையான் தலைகலனாக இறந்து உண்ணும் நாடு உடையான் நள்ளிருள் ஏம நடமாடும் காடு உடையான் காதல் செய் கோயில் கழுக்குன்று. அவர்கள் நிலையிலிருந்து நாம் பேச முடியாது. அவர்கள் ஆரம்பிக்கிற பெருமான் தோடு அணிந்திருக்கிறார், குழை அணிந்திருக்கிறார். தோட்டுக்கும் குழைக்கும் என்ன வித்தியாசம்? தோடு என்பது பெண்கள் அணிவது, ஆண்கள் என்பது குழை அணிவது. பெருமான் சிவமும் சக்தியுமா இருக்கிறார் அப்படின்னு சொல்லிக்கிட்டே போய் முடிக்கும் போது இந்த பாட்டை சொல்லுவாங்க. அப்படி அந்த அந்த அதை நாம் சிந்தித்தால் அது மனதிலே தித்திக்கும். அதுதான் தேனிப்புன்னு பேரு. அந்த தேனிப்பை இங்கே நிகழ்த்துகிற இடம். அதனாலே அந்த மாதிரி பெருவிழை இணைத்து நாம் தியானித்தால் நம்முடைய வாழ்க்கை தித்திக்கும், நம்முடைய வீடும் நாடும் நலம் பெறும் சொல்லி அந்த பெருமானை நினைத்து நாம் ஒரு ரெண்டு நிமிஷம் தியானம் இருந்து அப்புறம் இங்கிருந்து புறப்படலாம். திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி. வாயானை மரத்தானை மனத்துள் நின்ற கருத்தானை கருத்தறிந்து முடிப்பான் தன்னை தூயானை தூவள்ள ஏற்றான் தன்னை சுடரு திங்கட் சடையானை தொடர்ந்து நின்ற எம் தாயானை தவமாய தன்மையானை தலையாய தேவாதி தேவர்க்கு என்றும் சேயானை தென்கூடல் திரு ஆலவாய் சிவனடியே சிந்திக்கப்பெற்றேன் நானே, சிவனடியே சிந்திக்கப்பெற்றேன் நானே. எல்லாரும் ஒரு ரெண்டு நிமிஷம் அமைதியா இருக்கணும். தென்னாடுடைய சிவனே போற்றி. பெருமானுடைய திருவடி இங்கே நம்மை எதிர்கொண்டழைத்து நம்முடைய சித்தத்திலே அமைகிறது என்ற எண்ணத்தோடு தியானித்த வாழ்க.